கிராம தலைவர் அவர்களே, நாட்டாமை அவர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என் உயிர் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். நான் உங்களை பார்க்க வந்துள்ள நோக்கம், தம்பி அவர்கள் சொன்னார்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் நடைபெற்று முடிகின்ற நிலையில் இருக்கிறது. அதற்காக வெள்ளி விழா கொண்டாடுவதற்காக ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்லில் மாநில மாநாடு ஒன்று நடத்த இருக்கிறோம். அதுபோன்று நீண்ட ஆண்டுகள் கோரிக்கையான தேவேந்திர குல வேளாளர்கள் நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை, எங்களை எல்லாம் எஸ்சி பட்டியலிருந்து எடுக்கணும், இன்னும் எங்களை வச்சு அசிங்கப்படுத்தாங்கன்னு சொல்லி நிறைய கேட்டுட்டு இருக்கோம். அதை அரசுகள் செவி சாய்க்கும் வண்ணம் நான் ஒரு பெரிய மாநாடு நடத்தணும்னு சொல்லி முடிவெடுத்து எதையும் ரெண்டையும் வைத்து வெள்ளி விழா பட்டியலிருந்து வெளியே செல்வது இரண்டையும் வைத்து ஒரு பெரிய மாநாடு நடத்த இருக்கிறேன். சமூக சமத்துவ மாநாடு. எல்லாம் வருவீங்களா? கரிசல்குளத்திலிருந்து எல்லாம் வருவீங்களா? உங்களை நம்ம இன்னைக்கு அப்படி நடத்தினா தான் இந்த அரசு செவிசாய் நம்மளை பார்த்து சிந்திப்பார். அதன் அடிப்படையில் மாநில மாநாடு பல லட்சம் பேர்களை கூட்ட இருக்கின்றேன். அதற்கு நம்முடைய கிராமம் சார்பாக எல்லோரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பித்து நம்முடைய உரிமையை நாமே பெற்றாக வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அதற்கு அனைவரும் வர வேண்டும் என்பதை வரவேற்பதற்காக நான் வருகை தந்திருக்கின்றேன். இதை அழைப்பாக ஏற்று அனைவரும் அங்கே கரிசல்குளத்து மக்களின் சொந்தக்காரராக நீங்கள் அனைவரும் வருகிற 24ஆம் தேதி ஆகஸ்ட் திண்டுக்கல்லிலே சந்திப்போம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.